கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் 23. ஆர்னி 2 நாட்களாக முறைத்து கொண்டுதான் திரிகிறாள். அமிர்தனிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. எதற்கெடுத்தாலும் என்ன வேணும் ஆனி என்றாலும் முறைப்பு. ஜூஸ் தரவா ஆனி, அதற்கு முறைப்பு. ஜூஸ் போட்டு வந்து கொடுத்தால் சப்பு கொட்டி குடித்துவிட்டு அமிர்தனை முறைத்தபடி எழுந்து செல்வாள். இதெல்லாம் பகலில் மட்டும்தான். இரவில் அவனிடமிருந்து விலகி இருக்கிறேன் என்று 2 பேர் படுக்கும் அளவிற்கு இடைவேளை விட்டு படுத்திருந்தாலும் காலையில் எழுவது என்னமோ அவனது அரைவணைப்பிலிருந்துதான். இத்தனைக்கும் அமிர்தன் அவன் படுத்திருந்த இடத்தில்தான் படுத்திருப்பான். இவள்தான் தூக்கத்தில் நகர்ந்து அவன் அருகில் வந்திருப்பாள். காலையில் எழும்போது என்னமோ அவளுடைய இடத்திற்கு அமிர்தன் வந்தது போல் அமிர்தனை முறைத்து விட்டே செல்வாள். ஆர்னியின் செயலை பார்க்க பார்க்க அமிர்தனுக்கு அவ்வளவு ஆசையாக இருக்கும். அவளது ஒவ்வொரு முகபாவத்தையும் அப்படி ரசிப்பான். அவளை பார்த்து ரசிப்பதற்காகவே பாலில் சர்க்கரை போடாமல் கொடுப்பான். முதலில் குடித்து பார்த்து இனிப்பில்லை என்று நெற்றி சுருக்கி அவன் பார்க்கும் அப்பாவியான பார்வையை கண்டு ஏதோ வாய்க்குள் முணுமுணுத்தபடியே குடிப்பாள். இனிப்பில்லாமலே குடிக்கிறாளே என அமிர்தன் அவனது குறும்புத்தனத்தை விட்டு, சுகர் சரியா இருக்கா அணி, இன்னும் கொஞ்சம் போடவா என்று கேட்கும் பொழுது முழுதாக குடித்துவிட்டு கப்பை வைப்பவள் முறைத்து விட்டே செல்வாள். திமிரடி என்று அதற்கும் கொஞ்சிக் கொள்வான். எனக்கு தான் மானங்கெட்ட பொழப்பா இருக்கு என்று அவன் மனசாட்சி தலையில் அடித்து கொள்ளும். நாகேந்திரனிடம் போன் செய்து வேணி மற்றும் வேலன் அவர்களது சொந்த ஊருக்கு சென்றதற்கான காரணத்தை சொன்னவன் வீட்டு வேலைக்கு ஆட்கள் வேண்டும் என்று கூறினான். இங்கிருந்து ஆட்கள் வந்தால் சரியாக இருக்காது. வேலையை செய்துவிட்டு திரும்பி வந்த பிறகு இங்குள்ள மற்றவர்களிடம் ஆர்னி பற்றிய தகவலை கூறுவார்கள். அது தேவையில்லாத தொல்லையை ஏற்படுத்தும். எனவே வேறு ஏற்பாடுகள் செய்வதாக கூறியவர் ஆர்னியை பற்றியும் விசாரித்தார். அமிர்தன் தன்னால் ஆர்னியை தனியாக விட்டு வர முடியாத நிலையையும் தெரிவித்து விட்டான். அமிர்தன் வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்குவதற்காக மார்க்கெட் போக வேண்டியிருந்தது. ஆர்னியை அழைத்து செல்லவும் இயலாத நிலை. அவளை தனியே விட்டு செல்லவும் மனமில்லை. என்ன செய்வது என்று யோசித்தவன் ஆர்னியை சென்று பார்த்தான். ஆர்னி நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். எப்படியும் எழ 2 மணி நேரமாகும் என்பதை யோசித்தவன் அவளுக்கு தேவையான சிற்றுண்டியை செய்து வைத்துவிட்டு தூங்கி எழுந்தாள். பார்க்கக்கூடிய வகையில் சிறு குறிப்பையும் எழுதி வைத்துவிட்டு கிளம்பினான். எவ்வளவு விரைவாக வர முடியுமோ அவ்வளவு விரைவாக வாங்கி கொண்டு வந்துவிட வேண்டும் என்று நினைத்தபடி கிளம்பினான். பாதுகாப்பிற்காக நாய்களை அவிழ்த்து விட்டிருந்தான். வீட்டின் கேட் ரிமோட்டின் மூலமாக இயங்கக்கூடியது. எனவே பயமில்லை என்றாலும் ஆர்னியும் வெளியில் சென்று விடக்கூடாது. வெளியிலிருந்தும் யாரும் உள்ளே வர முடியாது.
அப்படிதான் அங்கே பாதுகாப்பு செய்திருந்தான். எவ்வளவு விரைவாக வர நினைத்தாலும் பொருட்களை வாங்கி வர காலதாமதமாகிவிட்டது. காம்பவுண்ட் கேட்டை ரிமோட் மூலம் திறந்து உள்ளே சென்று போர்டிகோவில் காரினை நிறுத்தி வீட்டினுள் செல்ல எத்தனித்த போது ஆர்னியின் குரல் தோட்டத்தில் கேட்க அங்கே விரைந்தான். ஆர்னி யாருடனோ பேசுவது நன்றாகவே தெரிந்தது. சொன்ன பேச்சு கேளு குட்டி, இங்க வராத, உங்க அம்மாவிடம் போ, அப்புறம் உன்னை காணாமல் அழுவாங்கல்ல, நீயும் அம்மா காணும்னு அழுவ என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். விரைந்து சென்று அங்கே பார்க்க கையில் சிறு குச்சியுடன் பிறந்து ஒரு வாரமே இருக்கும் நாய்க்குட்டியுடன் பேசிக் கொண்டிருந்தாள். பின்னால் அமைக்கப்பட்டிருந்த இரும்பு கம்பி வேலியில் உள்ளே எதுவும் வர முடியாது. ஆனால் இது மிகவும் குட்டியாக இருந்ததால் எப்படியோ வந்து விட்டிருந்தது. சொன்ன பேச்சு கேட்க மாட்டியா? இரு, உன்னை அந்த பக்கம் விடுறேன் என்று அதனை தூக்க அதன் அருகில் செல்ல முயன்றாள். ஆனி, don't go என்றான் அமிர்தன் சத்தமாக. திரும்பி பார்த்தவள் நாய்க்குட்டியை அந்த பக்கம் விடப்போகிறேன் தனு என்றாள். அவன் மேல் உள்ள கோபத்தை மறந்து don't touch it ஆனி என்றவன் வேகமாக அங்கு வந்தான். இது ரொம்ப பாவம் தனு, ரொம்ப குட்டி, அம்மா இல்லை என்றால் பாலுக்கு என்ன பண்ணும்? அவளையே அழுத்தமாக பார்த்தவன் வெயிட் என்று விட்டு ஆர்னியின் அருகில் சென்று அவளை நகர்த்திவிட்டு நாய்க்குட்டியை வேலிக்கு மறுபுறம் விட்டான். குட்டி நாயின் மெல்லிய ஒலியில் அதனுடைய தாய் அங்கே வந்துவிட்டது. அதன் தாயை கண்டவள், அப்பாடா, அதோட அம்மா வந்துடுச்சு, நீங்க வாங்க தனு, அது போயிடும் என்று விட்டு வீட்டை நோக்கி நடையை கட்டினாள். நாய்க்குட்டி அந்த பக்கம் சென்றவுடன் எழுந்தவன் வீடு நோக்கி சென்று கொண்டிருந்தவளிடம், ஒரு மிருகத்திற்கே அதோட தாய் இருக்கணும் என்று நினைக்கிறியே, உன்னோட குழந்தைக்கு நீ வேண்டும் என்று நினைக்கவில்லையா நீ என்றான் அமிர்தன். சென்று கொண்டிருந்தவள் அப்படியே நின்று விட்டாள். கண்களை மூடி தன்னை நிலைப்படுத்தி கொண்டு, அதற்கு தான் நீங்க இருக்கீங்களே தனு என்று சிரித்தபடி கூறிவிட்டு சென்றாள். என் வயிற்றில் பிறந்ததே அந்த குழந்தைக்கு தெரியாமல் வளர்வதுதான் அந்த குழந்தைக்கும் நல்லது என்று மெல்ல முணுமுணுத்த வார்த்தைகள் காற்றோடு கலந்து போனது. ஆர்னியின் பதிலில் முதலில் திகைத்தவன் பிறகு மெல்ல வீட்டை நோக்கி யோசித்தபடி நடக்க ஆரம்பித்தான். ஆர்னியின் மனநிலையை தெரிந்து கொள்ளவே அமிர்தன் அவ்வாறு கேட்டது. இப்பவும் அவள் மீது காதல் இருந்தாலும் அவள் செய்த செயலுக்கான காரணத்தை கண்டுபிடிக்காத நிலையில் அவளிடம் நம்ம குழந்தைக்காக சேர்ந்து வாழலாமா என்று கேட்க அமிர்தனின் தன்மானம் இடம் கொடுக்கவில்லை. ஆர்னியின் நிலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இவன் தான் அவளிடம் நெருங்கினானே தவிர அவளாக ஒரு தடவை கூட அமிர்தன் தனக்கு வேண்டும் என பேச்சிலோ செயலிலோ காட்டியதில்லை. அதானே கொலை செய்ய வந்தவளிடம் போய் இதையெல்லாம் எதிர்பார்க்கிறோமே. இப்போது கூட குழந்தையை காரணம் காட்டி பணம் தருவதாக கூறி அவள் சம்மதிக்காத நிலையிலும் கிடுக்குப்பிடி போட்டது போல் தக்க வைத்திருக்கிறான். இந்த சூழ்நிலையில் குழந்தையை பற்றி பேசுகிறோமே, இதிலிருந்து விடுதலையாவதை தான் யோசிப்பாள். ஆனால் ஆணி உன்னை அனுப்பியது யார்?
உன் கூட இருப்பவர்கள் யார் என்பதை பற்றி தெரியாமல் உன்னை விடப்போவதில்லை. என் குழந்தைக்காக தான் இப்போது உன்னை எந்த தொந்தரவும் செய்யாமல் உன்னை விட்டு வைத்திருக்கிறேன் என்று நினைத்தபடியே முகமிருக வீட்டினுள் சென்றான். இரவு சுமார் 8 மணி அளவில் அசோக்கிடமிருந்து அமிர்தனுக்கு ஃபோன் அழைப்பு வந்தது. ஹலோ ஹலோ அண்ணா, எங்கே இருக்கீங்க? ஃபார்ம் ஹவுஸில். ஏன் அசோக், ஏதாவது ப்ராப்ளமா என்றான் அமிர்தன். அசோக்கின் குரலில் உள்ள பதட்டத்தை கண்டு, எனக்கு எதுவும் சரியாக புரியலன்னா, விக்ரம் ஃபோன் பண்ணியிருந்தார், ஏதோ திவி ப்ராப்ளம், அதான் இன்ஃபார்ம் பண்றேன்னு. இப்ப திவி எங்கே இருக்கிறாள் என்றான் அமிர்தன் அவசரமாக. விக்ரமுடன் தான் இருக்கிறாளாம். எங்கே இருந்து பேசுகிறார் என்று தெரியவில்லை. சுற்றிலும் ஒரே சத்தம். அவர் பேசுவது எதுவும் எனக்கு புரியவில்லை. ஃபார்ம் ஹவுஸ் வாங்கன்னு மெசேஜ் அனுப்பியிருக்கேன், அவரும் ஓகேன்னு ரிப்ளை அனுப்பியிருக்கார் என்ற விஷயத்தை தெரியப்படுத்தினான். திவிக்கு ஒன்றுமில்லை தானே, நன்றாக இருக்கிறாள் தானே என்றான் கவலையாக ஒரு அண்ணனின் அக்கறையுடன். விக்ரம் எதையும் சொல்லவில்லை அண்ணா. இப்போ அங்க ஃபார்ம் ஹவுஸ் தான் வருவாங்க. நானும் இப்போ அங்கே தான் கிளம்பி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணத்தான் ஃபோன் செய்தேன் என்றான் அசோக். சரி, நீ பார்த்து கவனமாவா என்று விட்டு அழைப்பை துண்டித்தான். மேலும் சிறிது நேரம் சென்றிருக்க வாசலில் கேட்ட ஹாரன் ஒளியில் வெளியிலேயே காத்து கொண்டிருந்த அமிர்தன் ரிமோட் மூலம் மெயின் கேட்டை திறந்தான். மெல்ல வந்து வெள்ளை நிற ஆடி அந்த பெரிய பண்ணை வீட்டில் நுழைந்தது. ஓட்டுநர் இருக்கையிலிருந்து இறங்கிய விக்ரம் அமிர்தனை நோக்கி வந்தான். திவி எங்கே என்பதுதான் அமிர்தன் கேட்ட முதல் கேள்வி. அவங்க பின் சீட்டில் படுத்திருக்காங்க என்றான் விக்ரம். என்னாச்சு என்று பதட்டமாக காரினை நெருங்கினான் அமிர்தன். சார், ஒரு நிமிடம் என்று தடுத்து நிறுத்துவதற்குள் காரின் பின்பகுதியை நெருங்கியிருந்தான் அமிர்தன். திவி மயக்கமாக படுத்திருப்பது வரி வடிவமாக தெரிந்தது. கார் கதவை திறந்து திவி என அழைத்தபடி அவளை நெருங்கியவன் தீயை மிதித்தது போல் சட்டென பின்வாங்கினான். என்ன நடந்துச்சு விக்ரம் என்று பல்லை கடித்தபடி கேட்க விளக்கு வெளிச்சத்தில் தெரிந்த அமிர்தனின் முகத்தை கண்டு விக்ரம் திடுக்கிட்டுதான் போனான். சார், இன்றைக்கு ஈவினிங் அவங்க நம்பரிலிருந்து ஃபோன் வந்துச்சு, எடுத்து பேசினேன். திவ்யாவுடைய ஃப்ரெண்ட் யாரோ ஒரு பொண்ணு பேசினாங்க. திவ்யா புதுசா ஃப்ரெண்டு கூட பழகுறதாகவும் இன்னைக்கு அவனுக்கு பர்த்டேன்னு சொல்லி பார்ட்டி இன்வைட் பண்ணா அதான் வந்தோம். எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அவன் மட்டும் தனியே போய் நான் எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஜூஸ் கொண்டு வரேன்னு எழுந்து போனான். அப்படி என்ன ஸ்பெஷல் ஜூஸ்னு ஆர்வத்தில் அவனுக்கு தெரியாமல் அவன் பின்னாடி போய் பார்த்தேன். அதில் என்னமோ பவுடரை கலந்தான். எனக்கு அதிர்ச்சியாகிடுச்சு. என்ன கலந்தேன்னு கேட்க பயமா இருந்துச்சு. நான் திரும்ப வந்து உட்கார்ந்துட்டேன். அவன் எல்லோருக்கும் ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தான். இந்த திவி, இது உனக்கான ஸ்பெஷல் ஜூஸ்னு திவிக்கு அவன் எதையோ கலந்த ஜூஸை கொடுத்துட்டான். எனக்கு எங்க கூட வந்த நண்பர்களையே நம்ப முடியல. ஏனென்றால் அவர்கள்தான் அவனை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தாங்க.
திவிக்கு எவ்வளவோ கஞ்சாடை காட்டியும் அதை கவனிக்காமல் குடித்து விட்டாள். இப்போது பார்த்தால் ஜூஸ் குடித்து எல்லோருமே குளறி பேசுறாங்க. இது திவியோட ஃபோன், நீங்க யாருன்னு தெரியல, தயவு செய்து எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எந்த இடம் என்று விசாரித்து போனேன். நான் நின்றிருந்த இடத்திலிருந்து அருகிலிருந்த ஹோட்டல் தான். ரொம்ப சீக்கிரமா தான் போனேன். அங்க பார்ட்டி நடந்து கொண்டிருந்தது. நிறைய பேர் ஆடிக்கொண்டிருந்தாங்க. எங்கேன்னு ஒன்றுமே புரியவில்லை. இன்னும் உள்ளே போன போது அங்கே திவியிடம் 2 பேர் தப்பாக நடக்க முயற்சி பண்ணாங்க. நான் போய் அவர்களை அடித்து விரட்டிவிட்டு இவங்களை அழைத்து வந்துவிட்டேன். அந்த பசங்களிடம் போராடிய போது அவனுங்க அடிச்சிருக்காங்க. அப்போதுதான் அவங்க ட்ரெஸ்ஸும் கிழிந்திருக்கு என்று மெல்ல சொன்னவன் மற்றபடி வேறு எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை என்றான் அவசரமாக. உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த பொண்ணு எங்கே என்றான் அமிர்தன் இரும்பென இறுகிய குரலில். அவங்க அவங்க வீட்டில் விட்டுட்டுதான் வந்த என்றான் விக்ரம். அப்போது வேகமாக அசோக்கின் கார் உள்ளே நுழைந்தது. அசோக்கிடம் நடந்த விஷயத்தை கூற அவன் குதித்து விட்டான். அமிர்தன் சமாதானப்படுத்தி முதலில் திவியை கவனிக்க வேண்டியதை அறிவுறுத்தினான். இரு அண்ணன்களும் காரிலிருந்து திவ்யாவை மெதுவாக கீழே இறக்கினர். மயக்கத்திலிருந்து மெல்ல கண் விழித்தவள் எதிரில் நின்றிருந்த விக்ரமை கண்டு கோபமெழ சற்றும் எதிர்பாராமல் இரு அண்ணன்களிடமிருந்து முரட்டுத்தனமாக விடுபட்டவள் விக்ரமிடம் சென்று அவன் சட்டையை கொத்தாக பிடித்து, நீ ஏன் வந்த? நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னா என்ன எவ்வளவு கேவலமா பேசுன, ஏண்டா என்ன நீ லவ் பண்ணல என்று குளறியபடியே பேசி அவன் நெஞ்சிலேயே சாய்ந்து அழ ஆரம்பித்தவள் பிறகு நிமிர்ந்து அவன் நெஞ்சில் கை வைத்து, நீ போ, என் முன்னாடி நிக்காத என்று அவனை முரட்டுத்தனமாக தள்ள ஆரம்பித்தாள். திவி செயலில் திகைத்தவர்கள் அவளை கட்டுப்படுத்தி வீட்டுக்குள் அழைத்து வந்தனர். திவியை அறையில் சென்று கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு வெளியே வர அசோக் அந்த பொண்ணோட வீட்டு அட்ரஸ் வாங்கி விக்ரம் சொல்றது உண்மையா என்று அந்த பெண்ணிடம் கேட்டு செக் பண்ணு என்றான். திவிக்கு போதை மருந்து கொடுத்திருந்ததால் அவள் சுய உணர்வில்லாமல் மனதில் உள்ளதை கூற ஆரம்பித்திருந்தாள். விக்ரம் விக்ரம் என்று கத்தியவள், உனக்கு ஏன் என்ன பிடிக்கல என்று கேள்வி கேட்டவள், நான் நெருங்கி வந்தா ஏண்டா விலகி விலகி போற என்று அழ ஆரம்பித்தாள். வெளியில் நின்றிருந்த விக்ரமிற்கு திவி பேசுவது நன்றாகவே கேட்டது. என்ன நடக்குமோ என்று அதிர்ந்த மனதுடன் நின்றிருந்தான். திவி பேசியதை கேட்க கேட்க அசோக்கிற்கு கோபம் வர திரும்பவும் கோபத்துடன் திவியை காண செல்ல முயன்றான். இவ்வளவு நேரம் நடந்ததை பார்த்து கொண்டிருந்த ஆணி, அசோக் சார், திவி இப்போ சுயநினைவில் இல்லை, எதுவா இருந்தாலும் அவங்களிடம் காலையில் பேசிக்கோங்க, நான் திவியை பார்த்துக்கிறேன். வெளியில் விக்ரம் நிற்கிறார், ஆக வேண்டியதை கவனிங்க என்றாள். ஆமா அசோக், நான் சொன்னதை செய், அதுதான் நமக்கு இப்பொழுது முக்கியம் என்றான் அமிர்தனும். இருவரும் வெளியில் வர விக்ரம் தனியாக நின்றிருந்தான். அவனிடம் திவி தோழியின் முகவரியை அசோக் பெற்றுக்கொண்டு முதலில் சென்று விட்டான்.
அமிர்தன் விக்ரமை அழைத்து கொண்டு அந்த ஹோட்டலை நோக்கி சென்றான். விக்ரமிற்கு ஒன்றுமே புரியவில்லை. எதற்காக திவ்யுடைய ஃப்ரெண்ட் அட்ரஸை வாங்கி கொண்டு போகிறார் என்று. ஹோட்டலுக்கு சென்று பார்ட்டி ஹாலை அடைய சுற்றிலும் இளம் பெண்களும் இளையவர்களும் பாடலுக்கேற்றபடி நடனமாடிக்கொண்டிருந்தனர். சத்தம் காதை பிளந்தது. விக்ரமிடம் திரும்பி யார் என்று கேட்க சுற்றிலும் பார்வையை சுழற்றி அந்த இரு நபர்களையும் அடையாளம் காட்டினான். ஏற்கனவே அவர்கள் முகத்தில் அடி வாங்கிய அடையாளம் இருந்தது. விக்ரமிடம் ஏதோ சொல்லிவிட்டு ரௌத்திரமாக அவர்களை நெருங்கியவன் ஆடிக்கொண்டிருந்தவர்களின் சட்டையை இரு கைகளாலும் கொத்தாக பிடித்து சுவற்றில் கொண்டு போய் சாற்றினான். பாடல்கள் நிறுத்தப்பட்டு சாதாரண ஒளிவிளக்குகள் எரிய விடப்பட்டன. விக்ரம் சென்றுதான் அதை நிறுத்தியிருந்தான். ஆட்டம் தடைப்பட அங்கிருந்தவர்கள் அப்போதுதான் சூழ்நிலையை கவனித்தனர். அப்போது அமிர்தனின் சொல்லுக்கு அசோக்கிடமிருந்து குறுஞ்செய்தி வந்திருந்தது. எடுத்து பார்க்க எஸ் என்று அனுப்பியிருந்தான். அமிர்தன் செய்தியை படிக்க ஒரு கையை தளர்த்திய போது அதில் ஒருவன் தப்பிக்க முயல செய்தி உண்மையென தெரிந்து கொண்டவன் விக்ரம் அவர்களது உடம்பில் வெளுத்திருந்தான் என்றால் அமிர்தன் அவர்களது உயிர் நாடியில் தனது கால் முட்டியால் உதைத்திருந்தான். தனது நண்பனை அடிப்பதைக் கண்டு மற்ற நண்பர்கள் அவர்களை நெருங்க அமிர்தன் அடித்ததில் ஒருவன் மயங்கி விழுவதைக் கண்டு அப்படியே பின்வாங்கினர். மற்றவனையும் அடி வெளுத்தவன் அவர்களிடமிருந்த செல்போனை பறித்து பதிவு செய்யப்பட்டிருந்த நம்பரில் மாம் டேட் என நம்பரினை டயல் செய்து இருவரது பெற்றோர்களையும் வர சொன்னான். இருவரும் தரையில் அடிபட்ட இரத்தத்துடன் கிடக்க நாற்காலியில் அமர்ந்து அடிபட்டு கிடந்தவர்களின் மேல் ஷூக்காலை வைத்தபடி அமர்ந்திருந்தான். பெண்கள் சிலர் முன்வந்து அமிர்தனை கேள்வி கேட்க விக்ரமை பார்த்து, இந்த பெண்களின் பேரையும் நோட் பண்ணிக்கோ, ட்ரக்ஸ் இஷ்யூவில் இவர்களுக்கும் கான்டாக்ட் இருக்கலாம் என்றான். அவ்வளவுதான். அதற்கு மேல் யாரும் அமிர்தனை கேள்வி கேட்க முன்வரவில்லை. பதட்டத்துடனே அனைவரும் நின்றிருந்தனர். அவர்களது பெற்றோர்கள் வந்து தங்களது பிள்ளைகளின் நிலையை கண்டு கோபமாக அமிர்தனை நெருங்க தான் அமர்ந்திருந்த நாற்காலியை எட்டி உதைத்து விட்டு எழுந்தான். எடுத்த உடனேயே என் பிள்ளைகள் மேல் யார் கை வைத்தது, எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்ல வேண்டியதுதானே என்று குண்டு மனிதர் ஒருவர் எகிற, எதடா உன்னிடம் வந்து சொல்லணும், உன் பையன் கூல்ட்ரிங்க்ஸ்ல போதை மருந்து கொடுத்து பெண்களிடம் தப்பாக நடந்து கொள்ள முயற்சி செய்வான், அவனை ஒன்றும் பண்ணாமல் உன்னிடம் வந்து செய்தி சொல்லணுமாடா என்று அமிர்தன் எகிற அங்குள்ள அனைவருக்குமே அதிர்ச்சியாகிவிட்டது. அப்படியெல்லாம் என் பையன் பண்ணியிருக்க மாட்டான் என்று இன்னொரு பையனின் தாய் கூற, இப்போ போலீஸ் வரும், அவங்க சொல்லுவாங்க உன் பையன் என்ன பண்ணான்னு, இங்கே உள்ள சிசிடிவியில் எல்லாமே பதிவாகி இருக்கு, அதை ஏற்கனவே நாங்க எடுத்து விட்டோம் என்றான் விக்ரம் இடையிட்டு. சார், எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் என்று குண்டு மனிதர் பணிய, என்னையா பேசி தீர்த்துக்கிறது, உன் பொண்டாட்டியை எவனாவது கையை பிடிச்சி இழுத்தா அவனிடம் போய் பேசி தீர்த்துக்கலாம் என்று சொல்லுவியா என்று மூக்குடைப்பது போல் பேசினான் விக்ரம். திவ்யா விக்ரமின் மனதில் இருக்கிறாளோ?
அதனால் அவன் அப்படி கேட்டானோ இல்லை அவருக்கு புரிய வைக்க வேண்டும் என்று அப்படி கேட்டானோ அந்த நேரம் எதையும் யோசிக்க முடியவில்லை. விக்ரமின் கேள்வியில் எதையும் மேற்கொண்டு பேச முடியாமல் அவர்கள் திகைத்து நின்றனர். பார்ட்டிக்கு வந்திருந்த அனைவரையும் பார்த்து எல்லோரும் வெளியில் போக சொன்னவன் அவர்கள் சென்ற பிறகு அவர்கள் செய்த காரியத்தை சொல்ல பெற்றோர்களுமே அவர்களை அடித்து துவைத்தனர். இனிமேலும் அடித்தால் இறந்து விடுவார்கள் என்ற நிலை வர அமிர்தனும் விக்ரமும் அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். அசோக்கிற்கு போன் செய்து நடந்த விஷயத்தை கூற, ஏனண்ணா அவங்களை அப்படியே விட்டு வந்தீங்க என்று கோபப்பட, இதற்கு மேல் அவங்களை அடித்தால் செத்து விடுவாங்க, இப்போதைக்கு இந்த ஸ்டெப் போதும், அந்த பசங்களை கண்காணிக்க ஆளை ஏற்பாடு பண்ணு, அட்ரஸ் உனக்கு அனுப்பியிருக்கேன் என்று விட்டு இணைப்பை துண்டித்தான். விக்ரம், உங்களை டிராப் பண்ணணும் என்றான் அமிர்தன். பைக்கை ஹோட்டலிலேயே நிப்பாட்டிருக்கேன் சார், இந்த பக்கம்தான் சார், இப்படியே நிப்பாட்டுங்க, நான் இறங்கிக்கிறேன் என்றான் விக்ரம். எங்களுக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணிருக்கீங்க விக்ரம், thanks என்கிற ஒரு வார்த்தை அதற்கு ஈடாகாது. இருந்தாலும் அதை தவிர வேறு வார்த்தை என்னிடமில்லை என்று நெகிழ்ந்து கூறியவன், உங்க வீட்டிலேயே டிராப் பண்ணி விடுகிறேன், வழி சொல்லுங்க என்றான் அமிர்தன். அதற்கு மேல் மறுக்க முடியாமல் விக்ரமும் வழிகாட்ட அவனுடைய வீட்டின் அருகில் வந்து காரினை நிறுத்தினான். விக்ரம், சார் திவி மேடம் என்று தயங்க, எனக்கு புரியுது விக்ரம், திவி அவள் விருப்பத்தை சொல்லியிருக்கா, நீங்க மறுத்திருக்கீங்க, I understand you, இதை அப்படியே மறந்துடுங்க, சின்ன பொண்ணு தானே, கொஞ்ச நாளில் உங்களை மறந்து நார்மலாகி விடுவாள் என்று சொல்லிவிட்டு விக்ரமிடமிருந்து விடை பெற்று சென்றான். காரினை செலுத்தி கொண்டிருந்த அமிர்தனின் கண்களில் வேட்டையாடும் புலியின் பளபளப்பிற்கு காரணம் என்னவோ?